தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, நேற்று சொன்னது போல, அன்பின் காரணத்தினால் ஒரு தம்பியினுடைய உயிர் பறிபோனது. அந்த தம்பி யார்? எந்த அண்ணன் சொன்னதற்கிணங்க தெரிந்தே சென்று இறந்தார் என்று பார்ப்போமா? ராமாயணத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் இவர்களும் ஒருவர். அண்ணன் ராவணன், தம்பி கும்பகர்ணன். இந்த ராவணனுக்கு இரண்டு தம்பிகள், ஒன்று கும்பகர்ணன், மற்றொன்று விபீஷணன். சீதையின் அழகிலே மயங்கிய ராவணன் சீதையை கவர்ந்து கொண்டு வந்து விடுகிறான். சீதையை காணவில்லையே என்ற வருத்தத்தில் தேடி கண்டுபிடிக்கும் பொழுது வானவர் கூட்டங்களினுடைய உதவியினால் சீதையை ராவணன் கவர்ந்து சென்று விட்டான் என்ற செய்தி ராமனுக்கு தெரிந்து விடுகிறது. இப்பொழுது ராவணனுக்கும் ராமனுக்கும் போர் துவங்குகிறது. முதல் நாள் போரிலும் இரண்டாம் நாள் போரிலும் ராமனுடைய படைகளை கண்டு ராவணனுடைய படைகள் அஞ்சி நடுங்கி விடுகின்றன. இரண்டு நாட்கள் போர்களிலும் ராமனுடைய படை வென்று விடுகிறது. இப்பொழுது ராமனை வெல்வதற்கு மிகப்பெரிய பலமான தன்னுடைய தம்பி கும்பகர்ணனுடைய உதவியை நாடிச் செல்கிறான் ராவணன். கும்பகர்ணனை பற்றித்தான் நமக்கு தெரியுமே, ஆறு மாத காலம் விடாமல் தூங்கக்கூடிய தன்மை கொண்டவர். இப்பொழுது அண்ணன் அழைத்ததற்கு இணங்க கும்பகர்ணன் ராவணனை நோக்கி வருகிறான். நடந்ததை அனைத்தையும் ராவணன் தன் தம்பி கும்பகர்ணனிடம் சொல்கின்றான். இதை கேட்ட கும்பகர்ணன் ஒரு வார்த்தை சொல்கிறான். நானும் விபீஷணனும் அந்நியார் மண்டோதரியும் உனக்கு பலமுறை சொல்லிவிட்டோம், அந்த ஒல்லி குச்சி பெண்ணான சீதையை அவன் கணவன் ராமனிடம் விட்டுவிடு என்று. ஆனால் நீ கேட்காமல் மிகப்பெரிய தவறை இழைத்துவிட்டு இப்பொழுது நம் நாட்டிற்கே ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விட்டாய். இது உன் தவறுதான் என்று தன் அண்ணனின் தவறை சுட்டி காட்டுகிறான் கும்பகர்ணன். இப்பொழுது ராவணனுக்கு மிகப்பெரிய கோபம் வந்துவிட்டது. தம்பி, நான் செய்த பிழையை சொல்வதற்கு நான் உன்னை அழைத்து வரவில்லை, எனக்கு உதவுவதற்கு நீ செய், உன்னால் முடிந்த உதவியை செய் என்று சொன்னான் ராவணன். திகைத்தான், யோசித்தான். ஆபத்து காலத்தில் அண்ணன் செய்தது தவறாகவே இருந்தாலும் உதவுவதுதான் உடன் பிறந்தவனுக்கு அழகு. அதனால் நீ செய்தது தவறு என்று தெரிந்தும் நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஏனென்றால் நானும் நீயும் விபீஷணனும் ஒரு தாய் வயிற்றினுடைய பாலை குடித்து வளர்ந்தவர்கள். அதனால் நான் நீ செய்த தவறுக்கு உடன் போகவில்லை. இருப்பினும் என் உடன் பிறந்த காரணத்தினால் நீ செய்த பிழையை நானும் உனக்கு உதவி செய்ய வருகிறேன் என்று சொல்லி ராவணனுடன் போர்க்களம் நோக்கி செல்கிறான் கும்பகர்ணன். அங்கு சென்றால் தன்னுடைய உயிர் பறிபோய்விடும் என்று எண்ணி புலம்பவில்லை, தைரியமாக சென்றான். போர்க்களத்திலே உடல் பருத்த கும்பகர்ணன் வானர கூட்டங்களை கைகளாலும் கால்களாலும் மிதித்து தூக்கி எறிகிறான். போர்க்களங்களிலே அவ்வப்போது பார்க்கும் இடங்களிலெல்லாம் பிணக்குவியல்களாக காட்சி தருகிறது. இதை கண்ட வானர கூட்டத்தினுடைய தலைவனும் ராவணனும் லட்சுமணனும் கூட அஞ்சி விடி அஞ்சி விடுகின்றனர். ஆகா, கும்பகர்ணன் பெரிய வீரனாக இருப்பானோ, வானர கூட்டங்களையெல்லாம் அடித்து தும்சமாக்குகிறானே என்று. அப்பொழுது விபீஷணன் சொன்னான், ராமா, என்னுடைய அண்ணன் மிகப்பெரிய பலசாலி, அவனை வெல்வது சற்று கடினம்தான் என்று சொன்னான். ஒரு கட்டத்தில் போர் அதிகப்படியாக நடந்து கொண்டே இருக்கிறது. கடைசி நேரத்தில் ராமனை நோக்கி கும்பகர்ணன் வந்து விடுகிறான். தன்னுடைய ஆயுதத்தால் ராமனை தாக்கும் பொழுது இடையே விபீஷணன் வந்து மறித்து விடுகிறான். அண்ணா கும்பகர்ணா, ராமனிடம் நீ போர் செய்ய வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அங்கு அன்பின் வெளிப்பாடு தெரிகிறது. முதலில் அண்ணனுக்காக இங்கே வந்தான், இப்பொழுது தம்பிக்காக. தம்பி விபீஷணா, இப்பொழுது எனக்கு கண் முன் தெரியாது, என் முன்னால் நிற்பது தம்பியா என்று கூட நான் பார்க்க மாட்டேன், உடனடியாக விலகிச் சென்று விடு, நான் ராமனிடம் போர் செய்ய வேண்டும் என்று சொன்னான். இதை கேட்ட விபீஷணன் கண்ணீர் வடித்து தன் அண்ணனுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து ராமனிடத்திலிருந்து சற்று விலகி நின்றான். ராவணனுக்கும் ராமனுக்கும் கும்பகர்ணனுக்கும் இங்கே போர் நடைபெறுகிறது. போரிலே ராமன் அம்புகளால் சரமாரியாக கும்பகர்ணனை தாக்குகிறார். கும்பகர்ணனும் ராமனை சரமாரியாக தாக்குகிறார். இருவர்களுக்கிடையும் போர் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் பொறுமை மீறிய ராமன் கும்பகர்ணனுடைய இரண்டு கைகளையும் அம்புகளால் தூசம் செய்து விடுகிறான். கைகளை இழந்த கும்பகர்ணன் கால்களால் வானர கூட்டங்களை மிதிக்கிறான். பார்த்தார் ராமன். கால்களையும் தம்பு தன்னுடைய அம்புகளால் எய்தி கால்களையும் எய்தினார். இப்பொழுது கைகளும் இழந்து கால்களும் இழந்த நிலையில் கும்பகர்ணன் கீழே விழுந்தான். கடைசியாக அம்பை எய்தார். அந்த அம்பு மார்பிலே பட்டு கும்பகர்ணனுடைய உயிர் பிரிந்தது. தமிழ் நெஞ்சங்களே, கோபத்திலும் கூட தான் அன்பு வைத்த தம்பிக்காக கும்பகர்ணன் பேசுகிறான். அண்ணன் செய்து தவறாக இருந்தாலும் கூட உடன் பிறந்தவனுக்கு உதவுவது அன்பின் வெளிப்பாடு என்று நினைத்த கும்பகர்ணன் அண்ணனுக்கு உதவி செய்ய போனான், இறப்பையே பெற்றான். மீண்டும் ஒரு கதையோடு உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.